Gaza பகுதியில் இஸ்ரேலிய பிணைய கைதியினுடைய நிலைமை என்ன என்பது குறித்து சமீபத்தில் ஹமாஸ் ஒரு முக்கியமான ஒரு காணொலியை வெளியிட்டிருக்காங்க.
גבר שמיועד מבחינתי לי, כי כל יום שעובר, כל יום שעובר הגוף שלי הולך, נחלש, נראה רזה יותר וחלש יותר.
அந்த காணொலியானது இஸ்ரேலியர்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணமாக இஸ்ரேலினுடைய டெல் அவீவ்ல மிகப்பெரிய அளவுக்கான போராட்டங்களும் நடைபெற்று கொண்டிருக்கு. ஹமாஸ் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த காணொலியில சர்வதேச அளவில் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் சில நாடுகள் தெரிவிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கண்டனங்களானது எந்த அளவுக்கு சரியான ஒரு விஷயமா இருக்கு, ஹமாஸ் எதுக்காக இப்போ இந்த காணொலியை வெளியிட்டிருக்காங்க, இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய முக்கியமான அரசியல் என்ன, இது எல்லாத்த பத்தியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம்.